அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் மகாளய அமாவாசை திதியின் விளக்கம், சிறப்புகள், வழிபாடு செய்ய வேண்டிய முறை பற்றி சிந்திக்கலாம். முழு தகவல்களை அறிய வீடியோ முழுமையாக காணவும். நாளை அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகாளய அமாவாசை, முன்னோர்களை நினைவு கூறும் புனித நாள். பித்ரு தர்ப்பணம் செய்து அவர்களின் ஆசியை பெறும் நாளாக இது அனுசரிக்கப்படுகிறது. மகாளய அமாவாசையின் முக்கியத்துவம். மகாளய அமாவாசை முன்னோர்களின் ஆத்மா சமாதானம் அடைய வேண்டி தர்ப்பணம் செய்வது வழக்கம். முன்னோர்களின் அருள் நம் வாழ்வில் சுபிக்ஷத்தையும் நலன்களையும் தரும்.
இந்த மகாலய பட்சங்கிறது ரொம்ப விசேஷமான காலகட்டம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மகா என்றால் பெரிய, லயம் என்றால் கூட்டம், பட்சம் என்றால் பதினாறு. மிகப்பெரிய அளவுல கூட்டம் கூட்டமா இதுக்கு முன்னாடி இறந்து போயிருக்க எல்லா முன்னோர்களும், அதாவது பிதர்களும் இந்த பதினாறு நாள் பிதர்லோகத்திலேருந்து பூலோகம் வரதா ஐதீகம்.
வழிபாட்டு முறை. பித்ரு தர்ப்பணம். மகாளய அமாவாசை நாளில் ஆற்றங்கரையில் அல்லது வீட்டில் நீருடன் கூடிய பூக்கள், அரிசி, தண்ணீர் போன்றவற்றால் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யப்படுகிறது. இந்த பித்ரு தர்ப்பணத்தின் மூலம் முன்னோர்களின் அருள் நம் குடும்பத்தில் வளமும் சுபிக்ஷமும் ஏற்படுத்தும் என்பதே நம்பிக்கை.
இந்த பதினாறு நாள்ல டெய்லி சிரார்த்தம் பண்றவங்க இருக்காங்க. அந்த சிரார்த்தத்துக்கு பேரு நித்திய சிரார்த்தம்னு பேரு. பௌர்ணமிக்கு மறுநாள் ஆரம்பிச்சு அமாவாசைக்கு மறுநாள் வரைக்கும் பண்ணி இதை பூர்த்தி பண்றவங்களும் இருக்காங்க. இதுல முக்கியமான நாட்களா ரெண்டு நாட்கள் கருதப்படுது. ஒன்று மகாபரணி, இன்னொன்று மத்தியாஷ்டமி. மொத்தம் ஒரு வருஷத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. ரெண்டு பகுதியிலையும் ரெண்டு அமாவாசை வருது. அது ரெண்டும் விசேஷமானது. இதுக்கு சமமான அமாவாசை.
தானம் கொடுப்பது: பசு, வேஷ்டி, உணவு போன்றவற்றை தர்மமாக வழங்குவது பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை பெற உதவும்.
தட்சணாயன புண்ணிய காலத்துல வரக்கூடிய ஆடி அமாவாசை, உத்தராயண புண்ணிய காலத்துல வரக்கூடிய தை அமாவாசை, அதே மாதிரி இந்த மகாளய பட்ச அமாவாசை. இந்த பதினஞ்சு நாளும் கொடுக்க முடியாதவங்க அமாவாசத்துல தினத்துல கொடுத்துட்டோம் அப்படின்னா பிதற்கள் முக்தி அடையிறதா ஐதீகம். ஏன் இந்த அமாவாசைக்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்னா, நாம வசிக்கக்கூடிய பூமி, பிதிர்காரகன்னு சொல்லக்கூடிய சூரியன், மாதுர்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன், இவா எல்லாம் ஒரே நேர்கோட்டில் நிக்கிற தினத்துக்கு பேர் தான் மகாளய பட்சம்.
தீபம் ஏற்றுதல்: முன்னோர்களின் புகைப்படங்களின் முன் தீபம் ஏற்றி பூஜை செய்து அவர்களின் ஆசியை வேண்டுவது வழக்கம்.
மகாளய பட்சத்துல இறந்து போன எல்லாருக்காக யாரு வேணா யாருக்காக வேணா ஸ்ரார்த்தம் பண்ணலாங்கிறது ஐதீகம். நம்மளுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, உற்றார் உறவினருக்கு பத்திரிகைலாம் அடிக்கிறோம் இல்லைங்களா, சுற்றமும் நட்பும் சூழ வருகை தந்துன்னு, அது மாதிரி நம்மளை சார்ந்த எல்லாருக்காகவும் திதி பண்ணலாம். இந்த பதினஞ்சு நாள் பண்ண முடியாதவங்க அமாவாசை காலங்கள்ல பண்ணும்போது எல்லா விதமான பலன்களும் கிடைக்குது.
வழிபாட்டு ஸ்லோகங்கள்: பித்ருக்களை மகிழ்விக்கும் விஷ்ணு ஸ்லோகங்கள், திருமந்திரங்கள் கூறி அவர்களது ஆன்மா சமாதானம் அடைய வேண்டி நமஸ்காரம் செய்வது முக்கியமானது.
பொதுவா ஒரு மனிதன் தன்னுடைய ஆயுள் காலத்துல தொண்ணூத்தி ரெண்டு விதமான ஸ்ரார்த்தம் பண்ணணும். அந்த ஸ்ரார்த்தத்துக்கு பேரு சன்னவதி ஸ்ரார்த்தம்னு பேரு. இந்த தொண்ணூத்தி ரெண்டு ஸ்ரார்த்தம் பண்ண முடியாதவா இந்த மகாலய பட்ச அமாவாசை அன்னைக்கு ஸ்ரார்த்தம் பண்ணிட்டா இந்த பலாபலன் அவளுக்கு முழுசா கிடைக்கிறதா ஐதீகம்.
சிறப்பு பூஜைகள்: கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தி குடும்பத்தின் அனைத்து உறுப்பினர்களும் முன்னோர்களின் நினைவுகளுடன் பங்கேற்கலாம்.
ஹரஹர நம பார்வதி பதையே நம. பிதாமகாய வித்மஹே பிதாமகாய தீமஹே தன்னோ பிதர. எல்லாரும் இந்த மகாலய பட்ச அமாவாசை புண்ணிய காலத்துல ஸ்ரார்த்தத்தை பண்ணி பிதர்களோட பரிபூர்ண ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிப்போம். காவேரி தாயை பிரார்த்தனை பண்ணி.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த மகாளய அமாவாசை திருநாளில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களின் ஆசியை பெறுவோம்.